ஒன்று, இச்சகமான பேச்சு, ஃபிளாட்டரிங். முகப்புகழ்ச்சி பேசுவது மனிதனை ஏமாற்றும். இதன் மூலமாக உண்மையை மறைக்கிறோம். இரண்டு, பெருமையான பேச்சு, பிரைட். நான் மட்டுமே சிறந்தவன் என்ற அகங்காரத்தை காட்டும் வார்த்தைகள். பெருமை தேவனுக்கு அருவருப்பு. மூன்று, புத்தியீனமான பேச்சு, இன்டிஸ்கிரிஷன். அறிவில்லாமல் யோசிக்காமல் பேசுவது. இது பல சமயங்களில் மற்றவரை காயப்படுத்தும். நான்கு, கடினமான பேச்சு, ஹார்ட் வேர்ட்ஸ். கடுமையாக கத்தி போல் காயப்படுத்தும் வார்த்தைகள். இவை இரக்கமில்லாத மனதை காட்டும். ஐந்து, சொந்த பேச்சு, ஐட்லிங் டாக்கிங். தேவனுக்கு உரிய நேரத்தையும் மனதையும் வீணாக்கும் சுய வார்த்தைகள். ஆறு, வீண் பேச்சு, யூஸ்லெஸ் வேர்ட்ஸ், காசிப். பயனற்ற, அடிக்கடி தேவையில்லாத பேச்சு. சில சமயம் அது பழிச்சொல்லாகவும் மாறும்.